நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மிக மிக சிறப்பாக அமோகமாக விஸ்வரூப வெற்றியோடு நீங்கள் எல்லாரும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் உங்களை போல் விஸ்வரூப வெற்றியோடு இருக்கேன். நன்றி நற்பவி. வீட்டில் வந்து டிவைன் எனர்ஜி, டிவைன் எனர்ஜி அப்படின்னா தெய்வீக ஆற்றல். இந்த தெய்வீக ஆற்றலோட கலர் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வாடாமல்லி கலர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாடாமல்லி கலர் வந்து நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வாடாமல்லி ஒரு சின்னதாக ஒரு ரிப்பன் கூட வாடாமல்லியில் எடுத்து ஒரு மூணு முடிச்சு போட்டு உங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைங்க பாருங்கள், அந்த இடத்துல பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாடாமல்லிக்கு அப்படி ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. அதனால் இந்த வாடாமல்லி செடியை எல்லா வீடுகள்லேயும் துளசி வளர்த்துற மாதிரி வளர்த்துங்க. ஆனால் வாடாமல்லி செடி வளர்த்துறதை விட்டுட்டு மணி பணம் வரும்னு சொல்லிட்டு மணி பிளான்ட்டை வளர்த்துறீங்க. மணி பிளான்ட் வச்சு இத்தனை இது வரைக்கும் யாருக்கும் எனக்கு மணி வந்ததாக தெரியல. அதே மாதிரி வெத்தலை கொடி, மணி பிளான்ட்டு இதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வைக்காதீங்க. இது எல்லாமே கேது, உங்களுக்கு தடைகளை உருவாக்கும். அதனால் வந்து இந்த த வெத்தலை கொடி, மணி பிளான்ட்டு இதெல்லாம் தவிர்த்துருங்க. கூடுதலாக இந்த துளசி வளர்த்துறீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் எந்த வீட்டிலலாம் இல்லையோ அவங்க மட்டும் துளசி செடி வளங்க. ரேவதி நட்சத்திரம் இருக்கிற வீடுகளில் துளசியை அவாய்ட் பண்ணுறது சிறப்பு. அது போலவே உங்களுக்கு வந்து வாடாமல்லி செடி வளர்த்துறத ஒரு வழக்கத்தை உருவாக்குங்க. இந்த வாடாமல்லி செடி அப்படிங்கிறது டிவைன் எனர்ஜி, தெய்வீக ஆற்றலை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். உங்களோட குலதெய்வத்தோட அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுக்கும். நிறைய செடி வச்சு இந்த வாடாமல்லி செடி, வாடாமல்லி பூ வந்து உங்களோட பூஜையில் வந்து பயன்படுத்துங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க. ஏன்னா ஒரு பாசிட்டிவிட்டி, இந்த தெய்வீக ஆற்றல், தெய்வ சக்தி நம்ம கூட இருக்கும்போது நமக்கு வந்து நினைத்த காரிய வெற்றிகள், நம்மளோட வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகளை நீக்கும் இந்த வாடாமல்லி. பண வரவை கொண்டு வரும். டிவைன் எனர்ஜி அப்படிங்கிறது நம்மளோட சகசரார சக்கரத்தின் மூலமாக நம்ம உடலுக்குள்ளே வரக்கூடிய ஒரு கலரு. அந்த கலரை வந்து நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம செடியாக வளர்த்து பயன்படுத்தும் போது நம்ம அடிக்கடி அந்த கலரை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து எல்லா விஷயங்களிலுமே ஒரு பொருளாதார மாற்றம், திருமண தடை நீங்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சிம்பிள் டெக்னிக்ஸு, சின்ன சின்ன விஷயத்தை வச்சு பெரிய பெரிய காரியங்களை சாதிக்கணும். அதுதான் நம்மளோட நோக்கமே. நம்மளோட யூடியூப்பில் நான் இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதே, நீங்கள் பெருசாக உங்களோட ஜாதகத்தை போய் ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஒரு செலவு பண்ணிவிட்டு ஒரு பத்து கோவிலுக்கு போயிட்டு வர்றதை விட்டுட்டு ஒரே கோ ஒரு ஒரு தடவை நீங்கள் பிரார்த்தனைக்காக போகிறீங்க அப்படின்னா ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். அந்த கோவிலில் மூணு மணி நேரம் நீங்கள் உட்காந்துருக்கணும். செல்ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃபில் இருக்கணும், யார்கிட்டையும் பேசக்கூடாது. அங்கே உள்ள எனர்ஜியை உங்கள் உடம்பு ரிசீவ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் போய் உட்காரணும். நீங்கள் வந்து ஏதோ பத்து கோவில் வந்து நாங்கள் வந்து அடுத்தடுத்த கோவிலுக்கு போகலாம் போயிட்டு தான் வந்தோம், எங்களுக்கு எதுவுமே நடக்கலைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு உண்டான கோவில் என்ன, உங்களுக்கு எந்த தெய்வத்துக்கிட்ட போனால் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு உங்களோட ஜாதகத்தை பார்த்தா நிச்சயமாக உங்களுக்கு என்னால் சொல்ல முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிட்ட உதவி செய்யக்கூடிய அந்த ஆலயத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த தெய்வத்தை அந்தக்குண்டான வாழ்வியல் முறைகளோட அதுக்குண்டான நம்பர்ஸோட அதுக்குண்டான சுவிட்ச் வேர்டோட நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பயணித்து பாருங்கள். விஸ்வரூப வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆலயத்துக்கு போகிற வழக்கங்களை உருவாக்கிக்கங்க. வாடாமல்லி செடி வீடுதோறும் வளருங்க, தெய்வ ஆற்றல் நிறையும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரிய வெற்றிகளை அடைஞ்சிட்டே இருக்கலாம். ஒரு ரிப்பன், வயலட் கலரில் ஒரு ரிப்பன் எடுத்து அந்த ரிப்பனை மூணு முடிச்சு போட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல உங்கள் வீட்டில் வைங்க. சிறப்பான மாற்றம், எதிர்காலத்தில் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றி அடையக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக நீங்கள் வாழுவதற்குண்டான வாய்ப்பை இந்த வாடாமல்லி கலர் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.